ராசிக்குள்ள ராகு பகவான் இரண்டாம் இடத்துல சனி ஐந்தாம் இடத்துல குரு ஏழாம் இடத்துல கேது பன்னெண்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய் சுக்கிரன் புதன் சஞ்சரிக்கிறார்கள் அதே போல இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா பிப்ரவரி மூன்றாம் தேதி புதன் ராசிக்குள்ள அமர இருக்கிறார் பிப்ரவரி ஐந்தாம் தேதி சுக்கர ராசிக்குள்ள அமர இருக்கிறார் பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி சூரியன் பர்ம ராசிக்குள்ள அமர இருக்கிறார் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய் ராசிக்குள்ள அமர இருக்கிறார் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன் வக்ரநிலை பெறுகிறார் இதான் பாருங்க இந்த மாத கிரக பயிற்சிகள் இப்ப கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாசத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாருங்க கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது சனி பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் ராசிக்குள்ள ராகு பகவான் சதய நட்சத்திரம் மூன்றாம் மாதத்துல இந்த மாதம் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் கும்பராசிக்காரர்களுக்கு முக்கியமாக சதய நட்சத்திரம் மூணாம் மாதத்தில் பிறந்தவங்க இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த சதய நட்சத்திரத்தில் உள்ளவர்களுக்கு இப்போ ராசிக்குள்ளே பாருங்கள் சதய நட்சத்திரத்தில் ராகு பயணிப்பதனால ஒரே குழப்பமாக இருக்கிற மாதிரி தெரியும் அதே போல் இந்த புட் பாய்ஸன் ஆகிறது உடம்புல அம்மா வாக்குறது விஷச்சுரங்கள் வர்றது மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கும்பராசிக்காரர்கள் முக்கியமாக சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் ஏன் அப்படின்னா ராசிக்குள்ளே ராகு பயணிப்பதனால அதே போல் ஒரு சிலர் கும்பராசிக்காரர்கள் ராசிக்குள்ளே ராகு போகும்போது ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது முக்கியமாக புது நபர்கள் நம்பாதீங்க கும்பராசிக்காரர்கள் ராசிக்குள்ளே ராகு இருக்கிற வரையும் எங்கேயாவது பெருசாக முதலீடு செய்யறதெல்லாம் அதில் ஏதாவது உங்களுக்கு அனுபவம் இருக்கா அப்படின்னு பார்த்து செய்யணும் அதே போல் சனி பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் குரு பகவான் வீட்டில் இருக்கிறார் அந்த குரு கோணமேரி வலுவாக இருக்கிறார் அப்போ ரெண்டாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு குடும்பம் இல்லாதவங்களுக்கெல்லாம் குடும்பம் அமையுங்க ஏன்னா சனி நின்ற இடம் விருத்தி அப்போ சனி பகவான் எங்கு சஞ்சாரம் செய்தாலும் அந்த இடத்தை விருத்தி செய்வார் அப்போ குடும்பத்தை அமைத்து கொடுப்பார் அதே போல் வீடு கட்டுறது இடம் வாங்கிறது கார் வாங்கிறது இது போன்ற செலவுகள்லாம் ரெண்டாம் இடத்துல சனி சஞ்சாரம் போது செய்யலாங்க அப்போ கும்பராசிக்காரர்கள் யாரெல்லாம் வீடு கட்டலையோ அவங்கெல்லாம் வீடு கட்டலாம் ரெண்டாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் திருக்கணித பஞ்சாங்கப்படி அதே போல் குரு பகவான் பாருங்க ஐந்தாம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார் ஒன்பதாம் பார்வையால் அப்போ குரு பகவான் ராசியை பார்க்கறதுனால உடல் ரீதியாக மன ரீதியாக இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் படிப்படியாக தீர்வு கிடைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு அப்போ குரு பகவான் ஐந்தாம் இடத்துல வருகின்ற ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரையும் சஞ்சாரம் செய்வார் இந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிற வரையும் பாருங்க திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு குழந்தை பார்க்க இருந்தால் கூட குழந்தை தெரிவிக்கக்கூடிய யோகம் உண்டு உயர் பதவி இல்லாதவங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும் வெளிநாடு யோகத்தை கொடுக்கும் மனசுல சந்தோஷத்தையும் வாழ்க்கையில வளர்ச்சியையும் கொடுக்கும் குரு பகவான் வளர்ச்சி கிரகம் அவரு கோணமேரி ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது சிறப்பு அதே போல குரு பகவான் லாபஸ்தானத்தை பார்த்துட்டே இருக்கிறார் லாபத்துக்கு குறைவு இருக்காது கும்பராசிக்காரர்களுக்கு எவ்வளவு சிரமம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் ஏன் அப்படின்னா குரு பகவான் நேரடியா பதினோராம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறதுனால அப்ப குரு பகவான் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் குடும்பத்துல சுபகாரியம் நடக்கும் நீண்ட காலம் திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் பாருங்க திருமணம் அடைவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும் குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறார் ஐந்தாம் இடத்துல வந்து ஒன்பதாம் பார்ப்பியால் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் அதே போல பாருங்கள் கேது ஏழாம் இடத்துல இருக்கிறார் இந்த கேது ஏழாம் இடத்துல இப்போ வந்து பாருங்க பூர்வ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துல பயணம் செய்து கொண்டிருக்கிறார் இந்த ஏழாம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்கிற வரையும் உங்கள் வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் உங்கள் வாழ்க்கை துணைவர் பெயரில் ஏதாவது முதலீடு பண்ண போறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து செய்யணும் அதே போல இந்த ஏழாம் இடத்துல கேது இருக்கிற வரையும் ஒரு சிலருக்கு இந்த வெளிநாடு தடை திருமணம் கொஞ்சம் தள்ளி போகிறது இது போன்ற ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும் இருந்தாலும் குரு பகவான் சப்போர்ட்டாக இருக்கிறதுனால நல்ல தசாம்பதிகள் இருந்தால் திருமணம் சிறப்பாக நடந்தேறும் அப்படின்னு சொல்லலாம் அதே போல் இந்த மாதம் பாருங்கள் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார் சூரியன் வந்து உங்களுக்கு இந்த பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி வரையும் பன்னெண்டாம் இடத்துல இருப்பார் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது இடது கண்களில் ஏதாவது பிரச்சனைகள் கால் பாகங்களில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அதேபோல் தந்தையர் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி வரையும் பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி வரையும் அரசாங்க அதிகாரிகள் அரசியல்வாதிகள் விஷயத்தில் கொஞ்சம் இருக்கணும் அரசாங்கத்தினால ஆக வேண்டிய காரியங்கள் கொஞ்சம் தள்ளி போகும் அரசாங்க விஷயத்தினால ஒரு சிலருக்கு செலவுகள் விரயங்கள் ஏற்படும் அப்படின்னு சொன்னாங்க இந்த சூரியன் பன்னெண்டாம் இடத்துல பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி வரையும் சஞ்சாரம் செய்வது பிப்ரவரி பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் சூரிய ராசிக்குள்ளே வராது சூரியங்கிறது ஒரு உஷ்ணக்கிரகம் சூரியன் ராசிக்குள்ளே வந்த பிறகு உடம்புல உஷ்ணம் அதிகரிக்கும் காரமான பொருட்களை தவிர்க்கணுங்க பிப்ரவரி பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் கும்ப பிப்ரவரி பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க சூரியன் ராசிக்குள்ள வந்த பிறகு நல்ல நிர்வாகத்திறமை ஏற்படும் ஒரு சிலருக்கு தலைமை பொறுப்புகள் தேடி வரும் ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும் ஏன் அப்படின்னா ஏழாம் அதிபதி ராசிக்குள்ள வராது ஒரு சிலருக்கு அரசாங்க அனுகூலம் கிடைக்கும் அரசாங்கத்தினால ஆக வேண்டிய காரியங்கள் வெற்றிகரமாக நடந்தேறும் எப்ப பிப்ரவரி பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் பிப்ரவரி பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் ஏதாவது உயர் அதிகாரிகளை பார்க்கணும் அப்படின்னா பாருங்கள் அந்த உயர் அதிகாரி மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் அப்போ பிப்ரவரி பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் சூரிய ராசிக்குள்ளே வந்த பிறகு பாருங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பிரகாசம் வாழ்க்கையில் உயர்வு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் சூரியன் ஒரு கிரகம் ஒரு ராசிக்குள்ளே வந்த பிறகு ஒரு பப்ளிசிட்டி நல்ல புகழ் அந்தஸ்து நம்பிக்கை நாணயம் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லாங்க பிப்ரவரி பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் கும்பராசிக்காரர்களுக்கு அதே போல புதன் பகவான் பாருங்க ராசிக்குள்ள பிப்ரவரி மூணாம் தேதியிலிருந்தே சஞ்சாரம் செய்கிறார் இந்த புதன் வந்து உங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு யோகாதிபதிங்க ஐந்துக்கும் எட்டுக்கும் உடைய யோகாதிபதி இந்த புதன் ராசிக்குள்ள பிப்ரவரி மூணாம் தேதியே வராது வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் உண்டு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் புதன் ஐந்தாம் அதிபதி ராகு மேல பயணம் செய்கிறார் அதனால் பாருங்கள் ஏதாவது ஒரு திட்டமிடுதல் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து செய்யணும் அவ்வளோதான் அடுத்த கும்ப ராசிக்காரங்களுக்கு சுக்கரன் பாருங்கள் ராசிக்குள்ளே வர பிப்ரவரி ஐந்தாம் தேதியிலேருந்து சுக்கரன் ராசிக்குள்ளே வருவதும் உங்களுக்கு நல்ல பணப்பொடுக்கத்தை கொடுக்கும் சுக்கரன் ராசிக்குள்ளே வந்த பிறகு புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும் புதுசாக ஏதாவது இடம் வாங்கணும் அப்படின்னா வாங்கலாங்க மேலும் இந்த மாதம் புதுசாக ஏதாவது இடம் வாங்க போகிறீங்க அப்படின்னா அதில் ஏதாவது வில்லங்க இருக்கா பிரச்சனை இருக்கான்னு பார்த்து வாங்கணும் இந்த மாதம் வந்து தாய் தந்தையர் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணுங்க கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி அஞ்சாம் தேதியிலேருந்தே பாருங்கள் பணப்புழக்கம் அதிகரிக்கும் அதிர்ஷ்டம் தேடி வரும் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லாங்க சுக்கரன் வந்து யோகாதிபதி ராசிக்குள்ளே வருவது சிறப்பு அதே போல பாருங்கள் செவ்வாய் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார் செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது ஒரு சிலருக்கு தூக்கம் சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு செவ்வாய் வந்து மூன்றுக்கும் பத்துக்கும் உடையவர் செவ்வாய் பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார் ஒரு சிலருக்கு ரொம்ப தூரத்தில் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் வெளிநாடு சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படும் ஒரு சிலருக்கு திடீர் வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும் செவ்வாய் பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல மனைவா இருப்பது அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி நாலு அஞ்சு ஆறு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டம் இருக்குங்க அந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த சந்திராஷ்டம் தலங்களில் தான் நம்முடைய உடற்காரனன் மனோக்காரன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம் அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம் வடபடப்பு தெளிவில்லாத நிலை மனக்குழப்பும் இதெல்லாம் கொடுக்கும் அதனால தான் சந்திராஷ்டிரங்கள்ல புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும் அதே போல வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியினுங்க மற்றவங்கட்ட பேசும்போதுலாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய சந்திராஷ்டிரங்கள் அதனால சந்திராஷ்டமித்திரங்களை அனுசரிங்கள் வான்களை விளம்பரங்கள் மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிப்ரவரி ஒன்று ரெண்டு மூணு நாலு பிப்ரவரி பன்னெண்டு பதிமூணு பதினாலு பிப்ரவரி பதினேழு பதினெட்டு பிப்ரவரி பிப்ரவரி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பிப்ரவரி இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இந்த நாட்களில் நிறைய பணப்பூழ்கத்தை பார்க்க முடியும் கும்பராசிக்காரர்கள் மேலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா தெரியல தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது புதுசாக ஜாதகம் இருந்தாலும் இந்த நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க உங்கள் கருத்துக்களை உங்களுடைய கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் வர பெல்ஸ் கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம்